இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த தலம் ஆன்மீக வரலாற்றில் முக்கியமான ஒருவரோட வாழ்வில் முக்கிய இரண்டு களங்களில் ஒன்று. மற்றும் ஒரு களம் திருவாலங்காடு. அந்த முக்கியமானவர் காரைக்கால் அம்மையார். தற்போது பிரபலமான கோயில்களில் ஒன்று திருவாலங்காடு. திருவாலங்காடு வரலாற்றோட தொடர்புடைய அதை சுற்றியுள்ள பல ஸ்தலங்கள் யாருக்கும் தெரியாமல் அதோட வரலாற்றை இழந்து சிதில நிலைக்கு போய்கிட்டு இருக்கு. அப்படி முற்றிலும் சிதிலம் அடைஞ்ச ஒரு கோயில் தான் தற்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த தொழுதாவூர் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோயில். சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கும் முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோயில் கிட்டத்தட்ட பூமிக்குள்ளே புதஞ்சு மூலவர் அம்பாள் கருவறை மட்டுமே மிஞ்சி இருக்கு. இந்த ஸ்தலத்தோட முக்கியத்துவம் தெரிந்த சில ஆன்மீக அன்பர்களோட முயற்சியில் கருவறைக்குள்ள அபிஷேகம் செய்து வழிபடுவதற்கான வழிகள் இல்லாததால் மூலவர் பெயர்த்தெடுக்கப்பட்டு இந்த கோயிலை ஒட்டியே தனியாக வைக்கப்பட்டு பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. சிவபெருமானை காண்பதற்காக காரைக்காலிலிருந்து கைலாயத்துக்கு செல்ல முற்பட இருந்த காரைக்கால் அம்மையாரை தடுத்து நிறுத்தி அம்மையார் சிரமப்பட வேண்டாம் என்பதற்காக திருவாலங்காட்டிலேயே கைலாய காட்சி தந்து முக்தியும் தந்தார் சிவபெருமான். இந்த வரலாறு நாம் அனைவரும் அறிந்ததே. இந்த திருவாலங்காட்டை பற்றியும் அடியேன் ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். காரைக்கால் அம்மையாருக்கும் இந்த ஸ்தலத்துக்கும் என்ன தொடர்பு? இறைவனை காணச் சென்ற காரைக்கால் அம்மையார் இறைவனை அப்பனே என்று அழைக்க சிவபெருமான் அம்மையே என்று அழைத்தாராம். இது என்ன ஒரு வித்தியாசமான உறவு! காரைக்காலில் வாழ்ந்த புனிதவதி தன்னுடைய இளமை பொங்கிய உடலும் இளம் பருவமும் இறைவனை வழிபட தடையாய் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தன்னை பேய் உருவாகவும் பிச்சி உருவாகவும் மாற்ற சொல்லி இறைவனிடம் பிரார்த்தனை செய்து தன் உருவத்தை மாற்றிக்கொண்டார். இது வரலாறு. ஒரு தந்தையால் மட்டும்தான் ஒரு குழந்தையோட உருவத்தை நிர்ணயிக்க முடியும். புனிதவதியின் உருவத்தை மாற்றி அமைத்ததற்காக சிவபெருமான் புனிதவதிக்கு தந்தையானார். ஒரு தாய் மட்டும்தான் தன் அழகை குழந்தைக்காக மகிழ்ச்சியுடன் இழப்பாள். அப்படி சிவபெருமானுக்காக தன் இளமையையும் அழகையும் இழக்க தயாரான புனிதவதி சிவபெருமானுக்கு தாயானாள். சிவபெருமானை காண கைலாயத்துக்கு செல்ல இருந்த காரைக்கால் அம்மையார் சிரமத்துடன் அப்பனே என்று அழைக்க, தாங்கள் சிரமப்பட வேண்டாம், நான் அங்கு வந்தே கைலாய காட்சி தருகிறேன் அம்மையே என்று சிவபெருமான் காரைக்கால் அம்மையாரை தொழுதார். காரைக்கால் அம்மையாரும் தொழுதார், சிவபெருமானும் தொழுதார். இருவரும் தொழுததால் இவ்விடம் தொழுதவூர் என்று அழைக்கப்பட்டு இந்த ஸ்தலம் உருவானது.
தொழுதவூர் தற்போது மருவி தொழுதாவூர் என்று அழைக்கப்படுது. திருவாலங்காடு வடராயணேஸ்வரர் கோயிலிருந்து தெற்கு பகுதியில் திருவாலங்காடு ரயில் நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த கோயில். போக்குவரத்து வசதி கிடையாது. சொந்த வாகனத்திலும் ஆட்டோவில் மட்டும்தான் செல்ல முடியும். திருவாலங்காடு ரயில் நிலையத்திலிருந்து நடந்தும் வரலாம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் இல்லாத சிறப்பாய் அமர்ந்த கோலத்தில் இருக்கும் காரைக்கால் அம்மையாரோட திருவுருவத்தை பல ஸ்தலங்களில் நாம் பார்த்துருப்போம். காரைக்காலிலும் சரி, திருவாலங்காட்டிலும் சரி, வயதான தோற்றத்தில் காணப்படும் காரைக்கால் அம்மையார் இந்த ஸ்தலத்தில் மட்டும் இளம் பருவமாக காட்சி கொடுப்பது ஒரு தனி சிறப்பு. திருவாலங்காடு கோயில் போல திருவாலங்காடு வரலாற்றோட தொடர்பு கொண்ட இந்த ஸ்தலங்கள் புனரமைக்கப்பட வேண்டும். அதற்கு இந்த ஸ்தலத்திற்கு நேரடியாக வந்த இறைவனும் இங்கு இளமையாய் காட்சி தரும் புனிதவதியாரும் தான் அருள் புரிய வேண்டும். அதற்கு வித்துவாய் பலரும் இந்த ஸ்தலத்திற்கு பயணிக்கணும். உங்களோட பயணத்திற்கு சிறு உதவியாய் இந்த பதிவு அமையும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் வேறொரு பழமையான ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.